அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்முடைய மகா சக்தி சித்தர் பீடம் வீடியோ பதிவில் என்ன பார்க்க இருக்கீங்க அப்படின்னா, பெண் vasiya mai எப்படி செய்யறது அப்படிங்கிறத இந்த வீடியோ பதிவில் பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப எளிமையான முறையில் நீங்கள் வீட்டிலிருந்தே பெண் வசிய அஞ்சனம், நீங்கள் மாந்திரிகம் கற்றுக்கிட்டு இருக்கீங்க அல்லது மாந்திரிகம் தொழிலாக செய்கிறீங்க அப்படின்னா, ஆண் பெண் வசியத்திற்கு, கணவன் மனைவி வசியத்திற்கு, அடுத்தடுத்து சர்வ ஜன வசியத்திற்கு, இந்த மாதிரியான வசியங்களுக்கு மை அப்படிங்கிறது கட்டாயமாக தேவைப்படக்கூடிய ஒரு விஷயம். அதில் இன்றைக்கி நம்ம பெண் வசிய அஞ்சனம் எப்படி தயார் செய்கிறது அப்படிங்கிறத பார்த்துடலாம். இது வரைக்கும் நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. முறை என்ன அப்படின்னா, முதல்ல தொட்டால் வாடி வேர், தொட்டால் வாடியுடைய வேர், அதே போல் தலை சுருளி, வெள்ளை கண்டங்கத்திரி, புன்னை வேர், புல்லாமணக்கு வேர், வெள்ளை நீர்முள்ளி, நீர்முள்ளி பார்த்துருப்பீங்க, அதில் வந்து வெள்ளை நீர்முள்ளியுடைய வேர், அதே போல் பாதிரி வேர், கொளிஞ்சி வேர். இந்த வேர் வகைகள் எப்படி எடுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மூலிகைகளுக்கு எல்லாமே வந்து மூலிகை சாப நிவர்த்தி, அதே போல் மூலிகை பிராண பிரதிஷ்டை, இந்த முறைகளை செய்த பிறகு காப்பு கட்டி ஆணிவேர் அறாமல் எடுக்கணும். இது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அந்த முறைப்படி தான் இந்த வேர் வகைகள் எல்லாமே எடுக்கணும். தொட்டால் வாடி வேர், தலை சுருளி வேர், வெள்ளை கண்டங்கத்திரி, புன்னை வேர், புல்லாவணக்கு வேர், வெள்ளை நீர்முள்ளி வேர், பாதிரி வேர், கொளிஞ்சி வேர். இந்த வேர் வகைகள் எல்லாமே எடுத்து நிழலில் உலர்த்தணும். சரிங்களா? நிழலில் வந்து அதனுடைய ஈரப்பதம் காயிற அளவுக்கு ஒரு வார காலத்திற்கு நிழலில் உலர்த்திடுங்க. ஒரு வாரம் 10 நாள் நிழலில் உலர்த்துனீங்க அப்படின்னா நல்லா காஞ்சிரும். சரிங்களா? கையில் உடச்சிங்க அப்படின்னாலே அந்த மூலிகை ரெண்டாக உடையணும். அந்த அளவுக்கு நீங்கள் அந்த மூலிகையை காய வைக்கணும். வெயிலில் எந்த காரணத்தை கொண்டு வச்சிடாதீங்க. அப்படியே எடுத்துகிட்டு வந்து கீழே வந்து ஏதாவது ஒரு சாக்கு ஏதாவது ஒன்று விரித்து விட்டு அது மேலே இந்த மூலிகை எல்லாமே வரிசையாக பரப்பி விட்டுருங்க. எவ்வளவு மூலிகையை எடுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ எல்லா மூலிகையும் சம அளவு எடை இருக்கிற மாதிரி எடுக்கணும். சரிங்களா? ஒரு வெயிட் ஸ்கேலில் வந்து வெயிட் போட்டு பாருங்கள். உங்களுக்கு வந்து ஒரு மூலிகை ஒரு மூலிகை எடுக்கிறீங்கன்னா நீங்கள் எடை போட வேண்டாம். நீங்கள் கொஞ்சம் அதிக அளவில் தயார் செய்கிறீங்க, நீங்கள் மாந்திரிகம் தொழிலாக செய்கிறீங்க அல்லது மாந்திரிகம் கற்றுக்கிட்டு நீங்கள் மற்றவங்களுக்கு வந்து இதை கொடுக்க போகிறீங்க அப்படின்னா கொஞ்சம் அதிக அளவில் மூலிகை சேகரம் பண்ணுறது அப்படிங்கிறது நல்லது. எல்லா மூலிகையும் ஒரு 10 கிராம் இருந்து ஒரு 50 கிராம் வரைக்குமாவது நீங்கள் எடுக்கிறது நல்லது. சரிங்களா? அந்த மாதிரி எடுத்தீங்க அப்படின்னா, ஏன்னா காய்ந்த பிறகு அதனுடைய எடை அப்படிங்கிறது குறையும். அதனால் முடிந்த வரைக்கும் கொஞ்சம் அதிக அளவில் மூலிகையை ஒரே அளவாக எடுத்துக்கங்க. எல்லா மூலிகையுமே ஒரு 50 கிராம் அந்த அளவுக்கு எடுத்தீங்கன்னாலும் போதுமானது.
இந்த மாதிரி மூலிகை எல்லாமே காய வச்சுட்டு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, ஒரு புது மண் சட்டி, சரிங்களா? மூலிகை வந்து முறைப்படி அதனுடைய முழு சக்தியும் நமக்கு கிடைக்கணும், மை முழுமையாக வேலை செய்யணும் அப்படின்னா இப்போ நம்ம சொல்கிற முறைப்படி தான் நீங்கள் மை தயார் செய்யணும். ஒரு புது மண் சட்டியில் இந்த நீங்கள் எடுத்து காய வச்சிங்க இல்லையா, அந்த மூலிகை எல்லாமே உள்ளே போட்டு கொஞ்சம் போல் பச்சை கற்பூரம் ஒரு 10 கிராம் அளவுக்கு வந்து பச்சை கற்பூரத்தை நல்லா பவுட்ரு பண்ணி உள்ளே போட்டுருங்க. அந்த மூலிகையிலே போட்டுட்டு மேலே வந்து ஒரு மூடி, மண் மூடியே வந்து போட்டு திருப்பி அதுக்கு வந்து சீலை மண் செய்கிறது அப்படிம்பாங்க. அதாவது வெளியில் காற்று போகாத மாதிரி அந்த மூடியில் இருக்க சைடில் இருக்கக்கூடிய கேப் எல்லாமே, சரிங்களா, சின்ன சின்ன இடைவெளி இருக்கக்கூடிய அனைத்து இடங்கள்லையுமே வந்து களிமண்ணால் ஒரு 3லிருந்து 4 முறை நல்லா கனமான சீலை மண் செய்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க, சரிங்களா? அந்த முறைப்படி வந்து மேலே துணியை வச்சு திருப்பி அது மேலே மண் பூசுறது, திருப்பி மேலே ஒரு துணி வச்சு அது மேலே மண் பூசுறது, இப்படி ஒரு 3லிருந்து 5 லேயர் வந்து அதில் ஃபார்ம் ஆகணும். இந்த மாதிரி செய்து அதை வந்து என்ன செய்கிறீங்க அப்படின்னா புடம் போடணும், சரிங்களா? இந்த மாதிரி நீங்கள் தயார் செய்த பானையை வந்து சுற்றியும் வந்து பசும் சாணத்தால் தயார் செய்த எரு, சரிங்களா? நாட்டு மாட்டு பசும் சாணமாக இருக்கணும். அதில் தயார் செய்யப்பட்ட வரட்டின்னு சொல்லுவாங்க, சரிங்களா? அதை வந்து நீங்கள் இந்த பானையை சுற்றியும் அடுக்கணும். அடுக்கிட்டு ஒரு 5 மணி நேரம் நல்லா அந்த அனல் இருக்கிற மாதிரி வந்து நீங்கள் அதை தயார் செய்து எரிய விட்டுக்கிட்டே இருக்கணும். இது உள்ளே இருக்கக்கூடிய அந்த மூலிகை எல்லாமே வந்து நல்லா கருகிரும். அதனுடைய அந்த வாசனையும் வெளியில் போகாத அளவுக்கு நீங்கள் எரிக்கணும். இந்த மாதிரி எரித்து ஒரு நாள் அப்படியே விட்டுருங்க. அடுத்த நாள் அந்த மேலே நீங்கள் சீலை மண் செய்கிறீங்க இல்லையா, துணி வச்சு அதுக்கு மேலே களிமண் பூசி திருப்பியும் துணி வச்சு அந்த விஷயங்கள் எல்லாமே அப்படியே அப்படியே பொறுமையாக எடுத்துருங்க. எடுத்துட்டு உள்ளே இருக்கக்கூடிய அந்த கறி போல் இருக்கும், சரிங்களா? அந்த வேர் எல்லாமே கறி போல் இருக்கும். அதை வந்து பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சு கல்வத்தில் போட்டு திரும்பியும் வந்து நல்ல பவுட்ரு மாதிரி பண்ணிக்கங்க கல்வத்தில் விட்டு. இதற்கூட புனுகு, கோரோசனை, திரும்பியும் கொஞ்சம் போல் பச்சை கற்பூரம். பச்சை கற்பூரம் கொஞ்சம் போல் போட்டால் போதும். ஏன்னா ஏற்கனவே வந்து அதில் உள்ள பச்சை கற்பூரம் போட்டிருக்கீங்க. அதனால் சும்மா கொஞ்சம் போல் ஒரு குண்டு மணி அளவுக்கு சேர்த்தீங்க அப்படின்னா போதும். அதற்கு கூட குங்குமப்பூ, கஸ்தூரி, இது எல்லாமே வந்து ஒரு அளவு குண்டுமணி அளவுக்கு போட்டீங்க அப்படின்னாலே போதுமானது. போட்டு இந்த வேரோட என்ன பண்ணுறீங்க அப்படின்னா கல்வத்தில் இட்டு ஏரளஞ்சில் தைலம், சரிங்களா? ஏரளஞ்சில் வந்து குளித்தைலம் இறக்கி அந்த தைலத்தில் தான் ஒரு 2 ஜாமம் ஒரு 5 மணி நேரம் வந்து நீங்கள் இந்த மையை அரைக்கிற மாதிரி இருக்கும். கைவிடாமல் அரைக்கணும். ஒரே நபரால் வந்து தொடர்ந்து அரைக்க முடியலை அப்படின்னா 2 பேர் 3 பேர் சேர்ந்து அரைக்கலாம், தவறு கிடையாது. ஆனால் வந்து விரதம் இருந்து அரைக்க வேண்டும். அதான் ரொம்ப முக்கியமான விஷயம். சுத்தமான சைவ ஆகாரம் எடுத்துக்கொண்டு ஒரு வேளை ஆகாரம் தான் எடுக்கணும். 2 நேரம் வந்து விரதம் இருந்து இந்த மையை அரைக்கணும்.
இப்படி வந்து தொடர்ந்து ஒரு 5 மணி நேரம், ஒரு நபர் வந்து ஒரு மணி நேரம் அரைக்கிறாரு அப்படின்னா அடுத்தடுத்த நபர்கள் வந்து ஒரு மணி நேரம் ஒரு மணி நேரம் அப்படி தொடர்ந்து கைவிடாமல் அரைக்கணும். அரைக்கும் பொழுது சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் ஹ்ரீம் நமோ பகவதி சர்வஜன மனோகரி ஸ்ரீ புருஷ வசங்கிரி க்ளீம் க்ளீம் மமவசம் குரு குரு ஸ்வாஹா. மந்திரம் இன்னொரு தடவை பார்த்தலாம். ஓம் ஹ்ரீம் நமோ பகவதி சர்வஜன மனோகரி ஸ்ரீ புருஷ வசங்கரி க்ளீம் க்ளீம் மமவசம் குரு குரு ஸ்வாஹா. இந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே தான் அரைக்கணும். இப்படி 5 மணி நேரம் அரைத்த மையை என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, ஒரு செம்பு அல்லது வெள்ளிச்சிமிழ், சிமிழ் வந்து செம்பு அல்லது வெள்ளிச்சிமிழில் தான் வைக்கணும். வெள்ளியில் வைத்தீங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பாக வேலை செய்யும். சரிங்களா? ஒரு வெள்ளி சின்ன சிமிழ் ஒன்று வாங்கிக்கிங்க. நீங்கள் மை அதிக அளவு அரைக்கிறீங்க அப்படின்னா அந்த அளவுக்கு மை பிடிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு பெரிய சிமிழாக வாங்கிக்கிங்க. வாங்கி அதில் இந்த மையை வந்து பதனம் பண்ணி வச்சுட்டு ஒரு 12 நாட்கள் கால் மண்டலம் கட்டாயமாக பூஜை பண்ணணும். சரிங்களா? மையை வந்து பூஜை பண்ணும் சமயம் வந்து மையை வந்து மூடி போடாமல் திறந்து வைக்கணும். அதற்கு வந்து படையல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அனைத்து விதமான சைவ படையலுமே வைக்கலாம். தேங்காய், பழம், வெற்றிலை பாக்கு, அவல், பொரிகடலை, சர்க்கரை பொங்கல், வடை, பாயசம், சரிங்களா, பழ வகைகள், பால் வைக்கணும். சரிங்களா? உங்களால் என்னென்ன சைவ படையல் என்னென்ன வைக்க முடியுமோ எல்லாமே வைக்கணும். வாசனை மிகுந்த ஊதுபத்தி, கற்பூரம், சாம்பிராணி வந்து கட்டாயமாக அங்கே புகை போட்டு விட்டுருங்க. வாசனை அத்தர், வாசனை திரவியங்கள் தெளிச்சு விடணும். சரிங்களா? இந்த மையை சுற்றி தெளிச்சு விடணும். இந்த மாதிரி செய்த பிறகு இப்போ நம்ம மை அரைக்கும் பொழுது சொல்லிக்கிட்டே அரைச்சிங்க இல்லையா, அந்த மந்திரத்தை ஒரு நாளைக்கு 1008 முறை ஜபிக்கணும். அதுக்கு மேலே ஜபிக்கிறனாலும் ஜபிக்கலாம், குறைந்தது 1008 முறை ஜபிக்கணும். ஜபித்துட்டு 12 நாட்கள் நீங்கள் ஜபிக்கணும். 12 நாட்கள் ஒரு 12,000 முறை தாண்டணும். தாண்டும் பொழுது இந்த மை உங்களுக்கு வேலை செய்யும். அப்போ தான் இந்த மையே வந்து உங்களுக்கு உயிர் பெறும். அதன் பிறகு இந்த மந்திரம் வந்து நீங்கள் யாருக்கு கொடுத்தாலும் ஒரு 108 ஊர் ஜபித்து கொடுக்கணும். ஜபித்து கொடுக்கும்பொழுது என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, திரும்பியும் இந்த மந்திரத்தை யாருக்கு நீங்கள் கொடுக்குறீங்களோ அவங்களுக்கு அனைத்து விதமான காரியங்களும், சரிங்களா, அனைத்து விதமான காரியங்களும் வசமாகணும் ஜபிச்சு கொடுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா இவர் வந்து விரும்பக்கூடிய பெண் இவர் வசமாகணும் அப்படின்னு சொல்லி ஜபிச்சு கொடுக்கலாம். அந்த மாதிரி வந்து நீங்கள் அது கூட வார்த்தைகளை சேர்த்திக்கிங்க. சேர்த்தி இந்த மந்திரத்தை திரும்பவும் ஒரு 108 முறை ஜபித்து கொடுக்கணும். கொடுத்தீங்க அப்படின்னா அந்த மையை வச்சுட்டு போகிற அனைத்து நபர்களுக்குமே யார் வைத்தாலும் சரி அவங்களுக்கு அந்த வசிய சக்தி அப்படிங்கிறது வேலை செய்யும். அவங்க என்ன காரியத்திற்காக அந்த மை வாங்கினாங்களோ அந்த மை 100% அவங்களுக்கு வேலை செய்யும். இது வந்து பெண் வசிய அஞ்சனம். இது கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, காதலர்களுக்குள்ள பிரச்சனை, இந்த மாதிரியான விஷயங்களுக்கு நீங்கள் தாராளமாக செய்து தரலாம். வேற ஏதாவது நோக்கத்தில் இந்த மையை பயன்படுத்துனீங்க அப்படின்னா மை 100% வேலை செய்யாது. அதையும் சொல்லிடுறேன். ஏன்னா வந்து இந்த மை வந்து சம்பந்தப்பட்டவர்களுக்குள்ளே ஏற்பட்ட பிரச்சனைகளை சரி செய்வதற்கான மை. சரிங்களா? சம்பந்தம் இல்லாத ஒருத்தங்களை வந்து vasiyam பண்ணணும், அதாவது சொக்கு பொடி மதிமைக்கு பொடி மாதிரிலாம் இது வேலை செய்யாது. ஆல்ரெடி அவங்களுக்குள்ள பிரச்சனை போய்கிட்டு இருக்கு அப்படின்னா இந்த மை அவங்க பயன்படுத்தும் பொழுது அந்த பிரச்சனை சரியாகும். சரிங்களா? இந்த மையை பயன்படுத்தும் பொழுது சம்பந்தப்பட்டவர்களை போய் அவங்க பார்க்கணும் கட்டாயமாக. வாரத்தில் ஒரு 2 டைம் 1 டைமாவது பார்க்கணும். அவங்க முகத்தை பார்த்தால் மட்டும்தான் மையை பொறுத்த வரைக்கும் எந்த மையாக இருந்தாலுமே வேலை செய்யும். அவங்க எங்கேயோ இருக்காங்க, நம்ம இங்கே நெத்தியில் மையை வச்சுட்டு இருந்தால் அவங்களுக்கும் நமக்கும் எந்த விதமான சம்மந்தம் இல்லை அப்படிங்கிறப்ப மை வேலை செய்யாது. அதனால் மை வச்சுட்டு போகிறீங்க, ஜன விஷயம் மையாகட்டும், தொழில் விஷயம் மையாகட்டும், எது வைத்தோம்னாலும் சம்பந்தப்பட்டவங்க யாருக்காக அந்த மை வைக்கிறோமோ, இப்போ உதாரணத்துக்கு தொழில் வியாபாரத்திற்காக மை வாங்குறீங்க, தொழில் வியாபாரத்தில் மென்மேலும் வளர்ச்சி ஆகணும் அப்படின்னா நீங்கள் மையை வாங்கி நெத்தியில் வச்சுட்டு வீட்டில் படுத்துவங்க அப்படின்னா மை வேலை செய்யாது. சரிங்களா? அப்போ வந்து நீங்கள் கடைக்கும் வியாபாரத்துக்கும் போய் ஜனங்களை பார்க்கணும். ஏன்னா தொழில் விஷயம் வியாபார விஷயம் எல்லாமே ஜனங்களை வைத்துத்தான், உங்களை நம்பி வரக்கூடிய வாடிக்கையாளர்களை வைத்துத்தான். அப்போ அவங்கள போய் பார்த்தால் மட்டும்தான் உங்களுக்கு தொழிலும் வியாபாரமும் மென்மேலும் வளர்ச்சி அடையும். நீங்கள் மையை வாங்கி நெத்தியில் வச்சுட்டு நீங்கள் 4 நாள் வெளியூர் கிளம்பி போயிட்டு எனக்கு தொழில் நடக்கலைன்னு சொல்லக்கூடாது. அதே போல் பெண் வசிய அஞ்சனம் அப்படிங்கிறது கணவன் மனைவிக்குள்ள ஒரு பிரச்சனை அப்படின்னா மனைவி வந்து சொல் பேச்சு கேட்கறது இல்லை, அதிகமாக கோவப்படுறாங்க, இல்லை இந்த மாதிரியான விஷயங்கள், இன்னும் குடும்பத்தில் வேறு சில பிரச்சனைகள் இருக்குது, மனைவி வந்து கொஞ்சம் வந்து அனுசரித்து நடக்கிறதில்ல, அந்த மாதிரியான நிறைய பிரச்சனைகள் இருக்குது இன்றைக்கி. அந்த விஷயங்களுக்கு எல்லாமே கணவன் வந்து ஆண் வந்து இந்த மைய நெத்தியில் வச்சுட்டாரு, டெய்லியுமே வச்சுட்டு வராரு அப்படின்னா இவருடைய முகத்தை பார்க்கக்கூடிய மனைவிக்கு இவர் மேலே இருக்கக்கூடிய கோபம் அப்படிங்கிறது குறைய ஆரம்பிக்கும். அதை விட்டுட்டு மனைவி இங்கே வீட்டில் இருக்காங்க, இவர் வெளியூரில் வேலை பார்க்குறாரு, நெத்தியில் வச்சுட்டா வேலை செய்யுமானா வேலை செய்யாது. மையை பொறுத்த வரைக்கும் யாருக்காக வாங்குறோமோ அவங்களை வந்து சம்பந்தப்பட்ட மை வைக்கக்கூடிய நபர்கள் வந்து பார்க்கணும். வாரத்திற்கு 2 டைம் 3 டைமாவது பார்க்கணும். அப்படி பார்த்தால் மட்டும்தான் இந்த மை அப்படிங்கிறது வேலை செய்யும். அதை விட்டுட்டு நம்ம தவறான காரியங்களுக்கு வேறு ஏதாவது ஒரு 1-2 விஷயங்களுக்கு வந்து இந்த மையை வச்சுட்டு போனோடனே பார்த்த உடனே நம்மளை மயங்கி நம்ம பின்னாடி வந்துடுவாங்க, அந்த மாதிரி மை இது கிடையாது. சரிங்களா? இது வந்து ஒரு கணவன் மனைவிக்குள்ளே ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், காதலர்களுக்குள்ளே ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், இதை வந்து கட்டாயமாக சரி செய்யும். அதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. இந்த மை என்னால் தயார் செய்ய முடியாதுங்க, இவ்வளவு ரொம்ப கடினமான முறையாக இருக்குது, இந்த மூலிகைகள் எல்லாம் எதுவுமே கிடைக்காது அப்படின்னா இந்த மை நம்ம ஏற்கனவே வந்து தயார் செய்து நம்மளுடைய வெப்சைட்டில் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். சரிங்களா? பெண் வசி அஞ்சனம் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நிறைய பேர் வாங்கி நிறைய பேருக்கு சக்ஸஸ் ஆகிருக்கு. ரிவ்யூஸ் கூட நீங்கள் யூடியூப்பில் பார்த்துருப்பீங்க. சரிங்களா? சக்ஸஸ் ஆன மெத்தட் எல்லாமே. அதனால் இந்த மை வேணும் அப்படின்னு சொல்லக்கூடிய அன்பர்கள் வெப்சைட்டில் நீங்கள் ஆர்டர் போட்டுக்கலாம். டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட் கமெண்ட்லையும் லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இது வந்து முதல் முதல்ல வந்து ப்ரப்போஸ் பண்ண போகிறேங்க, அந்த இதுக்கு வந்து இந்த my use ஆகுமா அப்படின்னா அதற்கெல்லாம் வேலை செய்யாது. அதற்கு வந்து பூஜை முறைகளில் தான், மோகினி வசிய பூஜை அந்த மாதிரி சில முறைகள் மூலமாக தான் நீங்கள் வந்து காதலில் வெற்றி பெறணும், விரும்பிய நபரை திருமணம் செய்யணும் அப்படிங்கிற விஷயத்திற்கு இந்த மை உபயோகம் ஆகாது. அதற்கு வந்து வேறு சில வழிமுறைகள் இருக்குது. அதற்கு நீங்கள் தனியாக ஃபோன் பண்ணி கான்டாக்ட் பண்ணி கேளுங்க. நம்மளுடைய ஃபோன் நம்பர் 8838511337.
இதே போல் மீண்டும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். இது வரைக்கும் நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்படியே பக்கத்தில் கூடிய பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.